Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல வந்துட்டு ஆளுநருடைய தீர்ப்பானது பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. அதை தொடர்ந்து ஜெகதீப் தங்கர் உட்பட பல பேர் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டை கண்டிச்சு கூட பல தகவல்களை பல கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இது நடுவுல வந்துட்டு குடியரசுத் தலைவர் வந்து 14 கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அந்த கேஸ் தொடர்பாக தான், ஆனா கேஸ் குறிப்பிட்டு கேட்கல. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஆன்சர்களுக்குமே விளக்கமா கேட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு கண்டிச்சு வந்துட்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அன்னைக்கே கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலைமையில நேற்று வந்துட்டு 8 மாநில முதலமைச்சர்கள், அதாவது bjp ஆளாத மாநிலங்களா இருக்கக்கூடிய 8 மாநில முதலமைச்சர்களுக்கு வந்துட்டு கடிதத்தை எழுதி இதை நம்ம ஒரு சேர எதிர்க்க வேண்டும், உங்களுடைய ஒத்துழைப்பு நான் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. பொதுவா பார்த்தோம்னா தமிழ்நாடு சார்ந்த கேஸ்லதான் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருன்றது பொழுது தலைவர் வந்து தனியா சந்திக்காம ஏன் வந்துட்டு எல்லாருடைய ஆதரவு கோராருன்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, article 143 உட்பிரிவு 1 பொறுத்தவரையில குடியரசுத் தலைவர் நீதிமன்றத்திடம் சட்ட ரீதியிலான சந்தேகங்களை எழுப்ப முடியும் என்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை. அப்படித்தான் நான் சொல்வேன். அதிகாரம் என்று கூட அதை சொல்லிவிட முடியாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் காரணத்துக்காக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உரிமை இருக்கிறது, அதை தீர்ப்பின் மீதான சந்தேகமாக எழுப்புவதற்கு முயற்சிக்கிறார்.
ஓகே.
சட்டத்தின் மீதான சந்தேகமாக நீங்கள் எழுப்பினால் இது பிரச்சனைக்குரியதாக மாறுவதில்லை. சட்டம் குறித்து நீங்கள் சந்தேகம் எழுப்பிட முடியும்.
ம்
கடந்த காலத்தில் குடியரசுத் தலைவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக அந்த மாதிரி சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இவர் திட்டமிட்டு இந்த ஒரு மாத காலம் காத்திருந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் இந்த தீர்ப்பு வந்தது.
ம்
உள்துறை அமைச்சகத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை குடியரசுத் தலைவர் எடுத்திருக்கிறார் என்பது முதலமைச்சர் வைக்கிற குற்றச்சாட்டு. நானும் அதே குற்றச்சாட்டை தான் வைக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னா, ஏன் நீங்க ஒரு மாத காலம் காத்திருந்தீங்கிறதுக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கு. நம்ம இதற்கு முன்னால் இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பாரதிய ஜனதா கட்சிக்கு இலகுவான சூழலை உருவாக்கவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்திருந்தது. அதனால் அவர் விடைபெற்று புதிய நீதிபதிகள் நியமிக்கப்படுகிற வரை இதற்காக காத்திருப்போம் என்று அவர்கள் காத்திருந்தார்கள். இப்போது அவர்கள் எதிர்பார்த்ததை போலவே PR Gavai அவர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்.
ஓகே.
ஆனா இவங்க என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, PR Gavai இவருக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார் என்று இவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஏன்னு சொன்னா, 2 நாளைக்கு முன்னாடி பார்சன் பெஞ்ச் ஏட்டுல மிகப்பெரிய கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கிறது. நீதித்துறையில் எவ்வளவு அழுத்தத்தை பாரதிய ஜனதா செலுத்தி இருக்கிறது, ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டு என்ன மாதிரியான வழக்குகளில் என்ன மாதிரியான தீர்ப்புகளை எல்லாம் நீதிபதிகள் தந்தார்கள், அதன் மூலமாக அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பயன்கள் என்னென்னு ஒரு விரிவான ஆர்டிகலை பார்சன் பெஞ்ச் இதெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் படிக்கிற போது நமக்கு என்ன இலகுவா புரியுது அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசு தனக்கு தேவைக்கு ஏற்ப நீதிபதிகளை வளைக்கக்கூடிய வேலையை செய்திருக்கிறது. எல்லாரும் நீதிமன்றத்தை வளைக்கிற வேலை, நீதிமன்றத்தெல்லாம் வளைக்க முடியாது, நீதி மட்டும் தான் நீதிமன்றத்தை வளைக்க முடியும். நீதிபதிகளை வளைக்கிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோல கவாய் விவகாரத்திலும் செய்து விடலாம் என்கிற ஒரு பெரும் நம்பிக்கை, அதன் பொருட்டு தான் அவர் இவ்வளவு நாட்கள் காத்திருந்தார். ஆனால் அந்த நம்பிக்கை ஏறக்குறைய பொய்த்து போய்விட்டது என்றுதான் நான் இதை புரிந்து கொள்கிறேன். அப்ப என்ன நோக்கம்? இப்ப ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்று வந்தார். நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, ஏன் இதை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ளாம எல்லா முதலமைச்சர்களையும் திரட்டுகிற வேலையை செய்கிறார் முதலமைச்சர்? அது ஒரு சரியான அணுகுமுறை தான். சட்ட ரீதியாக போயிருக்க வேண்டிய ஒன்றிய அரசும் குடியரசுத் தலைவரும் சட்டத்தில் வேறு ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். நான் சட்டத்துக்கு புறம்பான்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப வார்த்தையை கவனமாக பயன்படுத்துறேன்.
கண்டிப்பா. ம் ம் கண்டிப்பா.
சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை தான், சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை தான்.
ரைட்.
அத நீங்க ஏன் நேரடியாக பயன்படுத்தல? இப்ப உள்துறைக்கு தானே சார் நெருக்கடி ஆளுநர் விவகாரத்துல. அப்ப உள்துறை என்ன செய்யணும்?
ம்
மேல்முறையீடு. இந்த தீர்ப்பு வந்தப்பவே எல்லோரும் என்ன சொன்னாங்க சட்ட நிபுணர்கள்? நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டு அடுத்து 3 நீதிபதிகள் அமர்வுக்கோ 5 நீதிபதிகள் அமர்வுக்கோ இந்த வழக்கு போகும், இதை மேல்முறையீட்டுக்கு உள்துறை அமைச்சகம் எடுத்துட்டு போகும்னாங்க. ரவி கூட இங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு போனாரு. டெல்லியில போய் அமித்ஷாவெல்லாம் சந்திச்சு பேசிவிட்டு வந்ததாக செய்திகள் வந்தது. உடனே மேல்முறையீட்டுக்கு போக போறாங்கன்னு சொன்னாங்க. தாராளமாக போங்க, சட்டம் எல்லோருக்கும் வழங்கி இருக்கிற உரிமை தானே, அந்த உரிமையை நீங்க பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை, தாராளமா நீங்க போய் அதை பயன்படுத்தலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, மேல்முறையீட்டுக்கு போனாலும் அங்கேயும் சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடக்க நேரும். சட்டம் வந்து ஆளுநருக்கு வேறு விதமான வழிகாட்டு நெறிமுறையை மேல்முறையீட்டுக்கு போனா கொடுத்துருமான்னு கேட்டா நிச்சயமாக கொடுக்காது என்பது அவர்களுக்கு தெரியும்.
ம்
அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த தீர்ப்பை நீர்த்து போக வைக்கிற வேலை. இந்த மாதிரி பல நேரங்கள்ல ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக குடியரசுத் தலைவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பை நீர்த்து போக வைக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை தான் இப்போது மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார். அதனாலதான் அந்த 14 கேள்வியை எழுப்புறார். இப்ப இந்த 14 கேள்வியை இவர் வந்து நீதிமன்றத்தை நோக்கி எழுப்பி இருக்கிறார். அதை சட்டப்படி அவர் எழுப்பி இருக்கிறாரான்னு கேட்டா தீர்ப்பின்படி எழுப்பி இருக்கிறார். இந்த தீர்ப்பை ஏன் 5 பதிகள் அமர்வு தானே விசாரிக்கணும்?
ம்
நீங்க டைரக்ஷன் கொடுக்கவே முடியாது நீதிமன்றத்துக்கு. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் குடியரசுத் தலைவர். நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆலோசனைகள் எல்லாம் சொல்லக்கூடாது.
உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை மட்டும் இந்த சட்டம் இப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே என்கிற ரீதியிலான கேள்விகளை நீங்க கேட்கலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா டைரக்ஷன் கொடுக்குறீங்க. டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக தரப்படலை. அதனாலதான் இது மூன்றும் சேர்ந்த ஒரு தூண். இது ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி சார். நாடாளுமன்றம், குடியரசுத் தலைவர், நீதிமன்ற, உச்ச நீதிமன்றம் இப்படிங்கிறது இருக்குல்ல, இது ஒன்றுக்கு ஒன்று யார் பலமானவர்கள் என்கிற யுத்தத்துக்கு தயாரானா இந்த நாடு கெட்டு போகும். அந்த யுத்தத்துக்கு தயாராக கூடாது. ஆனா இப்ப draupadi murmu அம்மையார் இந்த ஆளுநர் விவகாரத்தில் தமிழ்நாடு பெற்று வந்திருக்கிற தீர்ப்புக்காக அந்த யுத்தத்துக்கு தயாராகி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது அரசியல் ரீதியான நகர்வு, சட்ட ரீதியான நகர்வு அல்ல. இதை உள்வாங்கித்தான் முதலமைச்சர் என்ன செய்யறாருன்னா சட்ட ரீதியான நகர்வுக்கு போல.
ரைட்.
இவங்க மேல்முறையீட்டுக்கு போயிருந்தா அப்பீல எதிர்கொள்றதுக்கு தயாராயிருப்பார் முதலமைச்சர். ஏன்னா சட்ட ரீதியாகத்தானே போராடி வந்தார். எல்லாரும் கருப்பு கொடி காட்டுறாங்க சார், எல்லாரும் ஆளுநரை எதிர்த்து போராட்டத்தை அறிவிச்சாங்க சார். அதையும் ஒரு புறத்திலே செய்துவிட்டு சட்டத்தின்படி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறினார் முதலமைச்சர். நான் அதனாலதான் அந்த தீர்ப்பு வந்த நாளிலிருந்து சொல்கிறேன், எஸ்.ஆர். பொம்மை செய்ய முடியாததை, நம்பூதிரிபாட் செய்ய முடியாததை, கலைஞர் செய்ய முடியாததை இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் செய்து காட்டினார், சட்டத்தின்படி செய்து காட்டினார். நீங்க சென்னாரெட்டி காலத்திலிருந்து இந்த ஆளுநர்களுடைய நடவடிக்கை எடுத்தீங்கன்னா, சென்னாரெட்டி பியோர் பொலிட்டீஷியன், ஒரு சுத்தமான அரசியல்வாதி அவரு. அவருக்கு என்னென்ன மாதிரி அதிகாரங்களை கையாளணும்னு நல்லா தெரியும். அந்த அம்மையாருக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதற்காக சில யுக்திகளை கையில எடுத்தாரு. ஆனா அந்த அம்மையார் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம். விழுப்புரத்துக்கு போற வழியில அவருக்கு என்ன நேர்ந்ததுன்றதெல்லாம் பார்த்தோம். ஏன் இன்னைக்கு திமுகவால் அதை செய்ய முடியாதா? திமுகவுக்கு செய்யறதுக்கு அதற்கான வலிமை இல்லைன்னு நினைக்கிறாங்களா? இல்ல, திமுக ஒரு ஜனநாயக பேரியக்கம். அதனால திமுக என்ன நினைச்சதுன்னா, தன்னுடைய தொண்டர்களை வைத்து இந்த மாதிரியான விவகாரங்களில் ஈடுபடுவதை விட ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்துக்கும் ஆளுநரினுடைய அதிகாரம் எத்தகையது என்பதை பிரகடனப்படுத்திவிட்டால் இந்த பிரச்சனை மொத்தமா முடிஞ்சிடும்னு திமுக தலைவர் டிப்ளமேட்டிக்கா யோசிச்சார். அவர் ஒரு மெஜஸ்டிக் லீடர் சார். அதனால அவர் டிப்ளமேட்டிக்கா யோசிச்சாரு, அந்த தீர்ப்பை பெற்று வந்தார். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்யறதுக்கு அரசியல் ரீதியான நகர்வை கையில் எடுக்கிறீங்க. அதனால அந்த அரசியல் ரீதியிலான நகர்வுக்கு அரசியல் ரீதியாகவே பதிலளிக்க 8 மாநில முதலமைச்சர்களை திரட்டுறார். இப்ப 8 மாநில முதலமைச்சர்கள் வந்து நிற்பாங்க. 8 மாநிலத்தினுடைய குரலை சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒலிக்கிற போது குடியரசுத் தலைவர் வகுத்திருக்கிற வியூகம் முனைமுழுங்க செய்கிற வியூகத்தை புதிய வியூகமாக வகுத்து தருவார் முதலமைச்சர் என்றுதான் நான் ஆவலோடு காத்துக்கொண்டு எதிர்பார்த்திருக்கிறேன்.
ரைட். இந்த முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கேஸ் தொடர்ந்து ஜெகதீப் தங்கர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. இப்போ ஜனாதிபதி வந்து உள்ள வராங்க அப்படின்னும் போது இந்த கேஸ் ஏற்படுத்திருக்கிறத தாக்கத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? சட்ட ரீதியா ஒண்ணு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா அரசியல் ரீதியா ஒண்ணு இருக்கிறத பார்க்க முடியுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, அதாவது சட்ட ரீதியாக இது ஒரு வரலாற்று மைல்கல் அப்படிதான் நான் பாக்குறேன் முதல்ல. ஏன்னா இது வரைக்கும் இந்த ஆளுநர்களுக்கான அதிகாரத்துல ஒரு மெல்லிய இருள் சூழ்ந்து கொண்டே இருந்தது எல்லா இடங்களிலும். அத நிறைய சட்ட வல்லுநர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு செய்திகளை சொன்னாங்க. எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா, as soon as possible என்கிற ஒரு வார்த்தையை மட்டுமே வைத்துக்கொண்டு ரவி இங்க விளையாட்டு காட்டிட்டு இருந்தார். அதாவது இந்த ஊர்ப்புறத்துல சொல்லுவாங்க, போக்கு காட்டுற வேலையை செய்றியா அப்படின்னு. அந்த மாதிரி போக்கு காட்டுற வேலையை தான் அவர் செஞ்சாரு. ஏன்னா கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கு 2 நாள் as soon as பாசிபிளா இருக்கும், பதில் சொல்லக்கூடிய எனக்கு 2 மாதம் as soon as பாசிபிளா இருக்கும். ஆனா ரவிக்கு 2 ஆண்டு காலம் as soon as பாசிபிள்னு அவரு புதிய அர்த்தத்தை கற்பித்து வைத்திருந்தார். ஒன்று. இன்னொன்று, ரவி சொன்னார்ல, நான் வந்து கிடப்பில் வைத்திருந்தாலே அது ரத்து செய்யப்பட்டதாகத்தான் அர்த்தம், நீங்க அது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏற்பேனா மறுத்தேனா என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொல்லியிருக்கா? அப்படி ஒரு அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? இன்னொன்று, மூன்றாவது விவகாரம். முதல்ல அந்த as soon as பாசிபிளுக்கு விளக்கம் இல்லை. ரெண்டாவது, இவர் கிடப்பில் வைத்திருந்தாலே ரத்து செய்யப்பட்டதாக பொருள்ங்கிறாரு. அப்படிப்பட்ட சட்டங்கள் எதுவும் இருப்பதாகவும் அதிகாரம் இருப்பதாகவும் தெரியல. இன்னொன்னு, இங்க யார் பாஸ்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்களாகிய நாம் தேர்ந்தெடுக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்களின் மூலமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம்.
ம்.
அது மக்களினுடைய மன்றம், மக்களினுடைய குரல். ஒட்டுமொத்த ஜனநாயக வழி வந்து தேர்தலை சந்தித்து பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கிற எல்லா கட்சிகளும் ஏகோபித்த ஆதரவு தெரிவித்து ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார்கள், பாஜகவை தவிர. அப்ப ஏகோபித்த ஆதரவோடு ஒட்டுமொத்த சட்டமன்றமும் நிறைவேற்றி இருக்கிற தீர்மானத்துக்கு இவர் ஒப்புதல் அளிப்பதா வேண்டாமா என்கிற கேள்வி வருகிற போது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற 234 சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொடுப்பான். ஆனா அதை இவர் நிறைவேற்றுவதற்கு இவருக்கு நிறுத்தி வைப்பதற்கு அதிகாரம் இருக்கு, நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு, பதிலே சொல்ல மாட்டேன், பதிலே சொல்லாம இருப்பதற்கும் எனக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த அதிகாரம் எல்லாம் இருக்கான்னு ஒரு பெரிய சந்தேகம் வருது.
ம்.
இதுதான் ஆளுநருக்கு உண்டான அதிகாரத்தில் இருந்த அந்த மெல்லிய இருள். அந்த இருளுக்குள் ஒளிப்பாய்ச்சுகிற வேலையை இந்த தீர்ப்பு செஞ்சிருக்கு. இது இந்த கவர்னருக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த கவர்னர்களுக்கு. நீங்க வந்து யூனியன் பிரதேசங்களில் துணைநிலை ஆளுநர்களாக இருப்பவர்கள் முதலமைச்சர்களை விட வலிமையானவர்கள் அதிகாரத்தில். அப்படித்தான் கிரண்பேடி அம்மா சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க பாண்டிச்சேரியில.
ம். ம்.
டெல்லியினுடைய ஆளுநர் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருந்தார், எனக்கு முதலமைச்சரை விட கூடுதல் அதிகாரம் தரப்பட்டிருக்குன்னு. அதற்கும் சம்மட்டி அடியே இந்த தீர்ப்பு பெற்று வந்துருச்சு இல்ல. இது உள்துறைக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏன்னா ஆளுநர்கள் எல்லாம் இந்த உள்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, உள்துறை நினைச்சா ஒரு முதலமைச்சரை கிடுகிடுக்க செய்ய முடியும், ஒரு முதலமைச்சரை நடுங்க வைக்க முடியும், ஒரு பேரலல் கவர்னரன்ஸ ரன் பண்ண முடியும்னு உள்துறைக்கு ஒரு பெரிய கனவு கோட்டை இருந்தது சார். அந்த கோட்டையை தகர்க்கிற வேலையை இந்த தீர்ப்பு தந்துருச்சுல. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல, பதட்ட உணர்வு வந்துருச்சு. இதுல ரொம்ப முக்கியமா எல்லாரும் என்ன பேசுறாங்க, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்தில் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் ஒரு பேரலல் கவர்னரன்ஸ் ரன் பண்றதுல ஒரு பெரிய சிக்கல் உருவாகி போச்சு, அதனால பாஜக தடுமாறுதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, அதுல இன்னொரு சிக்கல், கூடுதலான சிக்கல் ஒண்ணு இருக்கு. யாரெல்லாம் அமித்ஷாவுக்கு கட்டுப்படாத பாஜகவினுடைய முதலமைச்சர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கும் இந்த ஆளுநருடைய யுக்தி பயன்பட்டது. இப்போது அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். பாஜகவுல இருக்கிற முதலமைச்சர்களே amit shah சொல்றபடி கேட்கணும்ன்ற அவசியம் இல்லை. amit shah மீது வருத்தம் இருந்தா ஜனநாயக வழியில சொல்லிட முடியும். amit shah செய்யறதுல உடன்பாடு இல்லைன்னா பேசிட முடியும். இதற்கு முன்பு என்னவா இருந்துச்சு, ஏங்க நம்ம போய் வருத்தத்தை பண்ணிக்கிட்டு உள்துறை அவர் கையில வச்சிருக்காரு, நாளைக்கு கவர்னரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு இனிஷியேட் எடுத்து விடுவாரு, அதன் மூலமாக தேவையில்லாத சிக்கல் வரும்னு கொஞ்சம் பேர் பயத்துல இருந்தால ஒரு 5-6 முதலமைச்சர்கள் அவனுக்கு வந்து ஒரு சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கான வாயிலை திறந்து விட்டார் முதலமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவேதான் amit shah கொஞ்சம் நடுக்கத்துக்கு ஆளாகி போனார் அந்த தீர்ப்பின் மூலமாக. அதனுடைய வெளிப்பாடுதான் இப்போது குடியரசுத் தலைவர் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த 14 கேள்விகள்.
இந்த தீர்ப்பை ஒட்டி ஜெகதீப் தங்கர் அவர்கள் சூப்பர் பார்லிமெண்டா செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல இருந்து கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. நீங்க வந்து தாக்குதல் தொடுக்கிறீங்க, பீரங்கி குண்டு வச்சு கூட தாக்குதல் தொடுக்கிறீங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. அதுக்கு இப்ப வந்து புதுசா பதவியேற்றிருக்கிற சிஜேயான BR Gavai அவர்கள் பதிலளிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நேற்று அவர் பேசும்போது 3 அமைப்புகளுமே சரிசமமாக தான் இருக்குது, நம்ம யாருமே சுப்ரீம் கிடையாது, அரசியலமைப்பு சட்டம் தான் சுப்ரீம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? நீங்க முன்னாடி சொன்னீங்க சிஜே வந்தா புது சிஜே இருந்தா மாத்திக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்ற வகையில தான் ஒரு பழைய சிஜே எப்ப போறாரோ அப்ப வந்துட்டு இந்த பிரசிடென்சியல் கடிதத்தை போய் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது புது சிஜேயும் அடிக்கு மேல அடி வைக்கிறாரு, இது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா ஜெகதீப் தன்கர் ஒரு விஷயத்தை மறந்துடுறாரு. இப்போ ஒரு சஜஷன்னே வச்சுக்கோமே, ஏன் அவங்க பாணியில எல்லாம் பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டாங்க, இந்த தீர்ப்புக்கு உண்டான அதிருப்தியை வெளிப்படுத்திட்டாங்கன்னா நம்ம பேச தேவையில்லை. இந்த தீர்ப்பின் மீதான சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறாங்கல்ல draupadi murmu அம்மையார், இதுக்கு சட்ட ரீதியிலாக என்ன பதில் இருக்கு? இப்ப பிரசிடென்ட் கேட்டுட்டாங்க, பதில் சொல்லியே ஆகணுமா அப்படிங்கிற அந்த சட்ட ரீதியிலான சரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஜெகதீப் தன்கர் இன்வேலிடான பாயிண்ட சொன்னாரா வேலிடான பாயிண்ட் சொன்னாரான்றது தெரிஞ்சிடும். பிரசிடென்ட் சொன்னா பதில் சொல்லியே ஆகணும். பிரசிடென்ட் வானலாவி அதிகாரம் பிடிச்சார், the first woman of India அவங்க தான். அப்ப அவங்க கேட்டு கூட நீங்க சொல்ல மாட்டீங்களா? அதை கூட நீங்க ரிஜெக்ட் பண்ணிருவீங்களா? இப்படி எல்லாம் குரல் வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்குல்ல. சட்டம் ரொம்ப அழகா சொல்லுது, court may after such hearing as it fits respond to the president as thereon அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, குடியரசுத் தலைவர் எழுப்பக்கூடிய கேள்விக்கு சட்ட ரீதியாக பதில் அளிப்பதற்கும் மறுப்பதற்கும் முழு அதிகாரம் நீதிமன்றத்துக்கு உண்டு என்பதை இதோடு சேர்த்து இன்னும் 2 சரத்துகளோடு சேர்த்து வெளிப்படையாகவே சட்ட ரீதியிலான அம்பேத்கர் யாத்து தந்திருக்கிற சட்டம் சொல்கிற செய்தி. இப்ப நீங்க அம்பேத்கர் மேலதான் கோவப்படணும்.
ம்.
இப்ப பிரசிடென்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான சட்டத்தை அம்பேத்கர் யாத்து தந்துட்டாரா அப்படிங்கிற கேள்வியை நீங்க அம்பேத்கரை நோக்கி தான் எழுப்ப வேண்டியிருக்கு. இப்ப ஜெகதீப் தன்கர் வந்து
அதையும் கேட்டாலும் கேட்பாரு சார்.
நிச்சயமா நிச்சயமா கேட்பாங்க, அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே இல்லை. நீங்க என்ன சூப்பர் பார்லிமெண்டான்னு கேட்கிறவங்களுக்கு முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? தீர்ப்பு கொடுக்கறது யாரு சார்?
ம்.
நீதிமன்றம் தான் சார்.
ம்.
மக்கள் பாதிக்கப்பட்டால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் தான். நீதிமன்றத்துலதான் லேயர்ஸ் வச்சாங்க. பார்லிமெண்ட்ல லேயர்ஸ் இல்ல, 2 லேயர் தான்.
ம்.
ஒன்னு லோக்சபா, இன்னொன்னு ராஜ்யசபா. மாநிலங்களவை, மக்களவை, 2 லேயர் தான். ஆனா இங்க அப்படி கிடையாது. சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ட்ரிபியூனல், அதுக்கு அடுத்து மாவட்ட நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றத்திலேயே உட்பிரிவுகள், அதற்கடுத்து நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்ற கிளை, அதுக்கடுத்து உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்திலேயே 6 அமர்வு, அந்த 6 அமர்வு முடிஞ்ச பிறகு உச்ச நீதிமன்றம்.
ம்.
இப்படி லேயர்ஸ் ஏன் செட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கருத்தோடு இன்னொரு கருத்து மோதுகிற போதுதான் சட்ட ரீதியிலான விளக்கத்தை முழுமையாக மக்கள் பெற முடியும். அதனால இந்த தவறுகள் எல்லாம் நடந்துடக்கூடாது. எங்காவது ஒரு மூலையில் சிறிய தவறுகள் நடந்து விட்டால் அது ஒரு நிரபராதியை பாதித்து விடக்கூடாது, ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையை பாதித்து விடக்கூடாது என்பதற்காக தான் இத்தனை லேயர்ஸ் பிக்ஸ் பண்ணாங்க. ஆனா பார்லிமெண்ட்ல அத்தனை லேயர்ஸ் பிக்ஸ் பண்ணல. அப்ப எது முக்கியமானதுன்னு கருதுறாங்கன்னா சட்டம் தான் முக்கியமானதுன்னு கருதுறாங்க. சட்டத்தை 100% பின்பற்ற வேண்டிய கட்டாயம் எங்க இருக்குன்னா நீதிமன்றத்துலதான் இருக்கு. ஏன் பார்லிமெண்ட்டுக்கு இல்லையா? இருக்கு. ஆனா பார்லிமெண்ட்ல பின்பற்றுறீங்களா நீங்க? நீங்க தான் ராகுல் காந்தியவே எதிர்கட்சி தலைவரே ஒரே நாள்ல டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி நாடாளுமன்றத்துக்கு வெளியில போறீங்க. இதுதான் சட்டத்தை பின்பற்றிய மரபா? இதான் சட்டத்தை பின்பற்றியதற்கான அறிகுறியா? அப்ப நீதிமன்றத்துல அப்படி ஏதாவது நீதிமன்றத்துல தவறான தீர்ப்புகளை சொல்ல முடியும் சார், சட்டத்தை மீற முடியுமா? ஒரு நாளும் மீற முடியாது.
ம்.
அப்படி மீறினா அடுத்த கட்டத்துல அதற்கு கடிவாளம் போடுவதற்கு எல்லா சாத்திய கூறுகளும் இருக்கின்றன. அப்போ சட்டத்தை 100 விழுக்காடு பின்பற்றியது யார், பின்பற்றுவது யார், பின்பற்ற போவது யார்? நீதிமன்றம் தான். அப்ப என்னை பொறுத்தவரையில் சட்டத்தில் எது வலிமையானது என்று கேட்டால் சட்டத்தின்படி வலிமையானது நீதிமன்றம் தான்.
ம்.
ஆனா நம்ம பேசும்போது சொல்றோம், நானே சொன்ன இது ஒரு முக்கோண காதல் சார். குடியரசுத் தலைவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாடாளுமன்றம், இன்னொரு பக்கம் நீதிமன்றம், இப்படி மூன்றும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வது என்பது ஒரு முக்கோண காதல் என்று சொன்னேன். இதை போய் நீங்க வெளிப்படைத்தன்மையோடு விமர்சனம் பண்றதுக்கு வச்சுட்டீங்கன்னா யாருக்கு அதிகாரம் இல்லைன்னு நாட்டு மக்களுக்கு அம்பலப்பட்டு போச்சுன்னா சங்கடம். குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது ஒரு ரப்பர் ஸ்டாம்புன்னு நம்ம சொல்லிட முடியுமா? சொல்லிட்டா எவ்வளவு அசிங்கமாக போகும். அப்படித்தானே அவர்கள் செய்து வைத்தார்கள். பார்லிமெண்ட்டையே திறந்துட்டாங்களா சார் அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இல்லாம? அப்ப ரப்பர் ஸ்டாம்ப்ன்றதுனால தானே நீங்க அதை செய்ய முடிஞ்சிச்சு. ஏன் பதவி பிரமாணத்தை சிஜே இல்லாம செஞ்சிருங்களேன்?
குடியரசுத் தலைவர் தானே சார் பெரிய ஆளு. குடியரசுத் தலைவர் இல்லாம பார்லிமெண்ட்டை நீங்க திறந்துட்டீங்க. Chief justice of India CJI இல்ல, நீங்க பதவி பிரமாணம் ஏத்துருங்க ஐயா, நீங்க தான் பெரிய ஆளாச்சே, உங்களுக்கு தான் சூப்பர் பார்லிமெண்ட் பவர் இருக்க. அவர் ஜெகதீப் தன்கர் அதை தானே கேட்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் சட்ட ரீதியாக உணர்ந்துகிட்டு அதன் பிறகு இந்த மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்தணும். ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஏதோ இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டாங்க, இது எல்லாமே பதில் சொல்லத்தக்கது, பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி 2 முறை பதில் சொல்லாம போயிருக்காங்க சார் நீதிமன்றம். இவ்வளவு பெரிய வழக்குக்காகலாம் இல்ல, இவ்வளவு பெரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்காகலாம் இல்ல, ஒரு சாதாரண ட்ரிபியூனல் கேஸ் சார், காவிரியினுடைய தீர்ப்பு ட்ரிபியூனல் கேஸ், அதுக்காக ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
ம்
என்ன தெரியுமா சொன்னுச்சு நீதிமன்றம்? ட்ரிபியூனல் கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது நாங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு ட்ரிபியூனல் கோர்ட்டை காரணம் காட்டியே உச்சநீதிமன்றம் பதில் சொல்லல. இன்னொன்னு, பாபர் மசூதி விவகாரத்துல 1992 நரசிம்மராவ் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு. 66.8 ஏக்கர், மொத்தம் 67 ஏக்கர் இடத்தை கையகப்படுத்துது அரசு. அங்க ராமருக்கும் கோயில் கட்டுறோம், பாபருக்கும் மசூதி கட்டுறோம், அருங்காட்சியகம் கட்டுறோம், இதற்கெல்லாம் நாங்க வந்து ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறோம்னு சொல்றப்ப, அப்ப சங்கர்தயாள் சர்மா தான் குடியரசுத் தலைவர். சங்கர்தயாள் சர்மாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இது சாத்தியப்படுத்த முடியுமா, இதற்கெல்லாம் என்ன வாய்ப்பு இருக்குன்னு.
ம்
உடனே உச்சநீதிமன்றத்தை அணுகுனார். உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா செஞ்சுச்சு? 5 நீதிபதிகள் அமர்வை இதற்காக நியமனம் பண்ணுச்சு. அந்த 5 நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, அலகாபாத் ஹைகோர்ட்ல கேஸ் ஆல்ரெடி பெண்டிங்ல இருக்கும்போது நாங்க இது சம்பந்தமா கருத்து சொல்ல முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சங்கர்தயாள் சர்மாவுக்கு பதிலே சொல்லல சார், அவருடைய கேள்வி ரிஜெக்ஷன் ஆயிடுச்சு.
ம்
இப்போ வழக்கினுடைய தீர்ப்பு வந்துருச்சு. அன்னைக்கு பாபர் மசூதி விவகாரத்துல தீர்ப்பு வரல, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். தீர்ப்பு வராம ஒரு ஹைகோர்ட்ல இருந்த கேஸையே காரணம் காட்டி டிஸ்மிஸ் பண்ண முடியும், அந்த சஜஷன்ஸ, சந்தேகங்கள் கேட்கிற அந்த இதை வந்து நிராகரிக்க முடியும்னு சொன்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்துருச்சு.
ம் ம்
தீர்ப்பை காரணம் காட்டி நிராகரிக்க முடியாதா?
ம்
100% நிராகரிக்க முடியும். இது நிராகரிப்புக்குள்ளாகத்தான் போகிறது. அதற்காகத்தான் இவர்கள் இவ்வளவு வேடிக்கையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க தோழர். மிக்க நன்றி.
நன்றி.